உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேனா ஏ இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின் இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின் இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது

அவன் கிட்ட நான் பதில் சொல்லுவான் நாலு வீடு வாங்கி திகிற்கு பாலமே பாரு பேச்ச பாருத்தான பாருக்கி போடுவாங்க பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே என்ன திறந்து வச்சிருந்தா இருக்குதுங்க உள்ள போய் கவிட்டு அதுக்காக தான் வீட்டுக்காரர் உட்காந்துருக்காங்க கொஞ்சம் மரியாதையா வா என்ன மரியாதையா என் படுத்துக்கிய மானம் நெகத்துல புள்ளி முத்தமா சொல்லுச்சு அதனால இந்த எடுத்துக்கிறேன் வெலையை பாத்து சொல்லுங்க யானுங்க முனே நேகத்தில் எத்தனை புள்ளி இருக்குதுங்க எண்ணி பாத்தேன் அஞ்சு புள்ளி அடம் கோக்கமக்கா அஞ்சு புள்ளி இருக்குதான்டா இருக்கட்ட சேலக்காரரே அஞ்சு சேல கூட அம்மனுக்கு அப்புறம் கூடவே ரெண்டு சேல சேர்த்து கூட அது என்ன தீர்த்துன்னு பாக்குற இவங்க மாமா சின்ன கவுண்டர் இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி அதனால சொன்ன ஐயோ அண்ணே அய்யோ நாயே கூட வரும்போது நல்லா தடவ வந்த எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துலயும் புள்ளி புள்ளி இருக்கனே அந்த புள்ளிக்கு சேல கிடைக்கும் இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு ஐயா போச்சு என்னடா

அழுக்கெடுத்தமா துவைச்சது குடுத்தாமு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டே அப்புறம் நடக்கறதே வேற வேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடாயிரங்கடா போட்டு ஒண்ணுல கேட்டா

எந்த இது ஒரு ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு வெற்றில இரநூறுவாங்க இந்த வாரேன் வேலை இது ஐயா வணக்கங்க இருக்குது தாத்தா பேட்டிக்கு சேல் எடுத்துருக்காங்க உங்கக்கிட்ட போய் பணம் வாங்க சொன்னாங்க வெற்றில நானு வருவாங்க எந்த இது முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு ஆத்தா அவ்வளோ சேலம் எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த ஐயா கும்பிடாடுங்க இருக்கட்டும்

என்னரியிருக்கிட்ட வச்சுக்கா <laughs> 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 <laughs>

ஒான <laughs> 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 <laughs>

மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தண்ண கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கே இதுக்கு போய் உதைக்கறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையருக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா அண்ணா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய தெரிய உனக்கு அப்படியே இப்படி வா ஆ நடந்துவாங்க எனக்கு கொடுக்க பேசி ஜனங்களோட வந்து மகன சுடு போட்டியை வச்சு தோர வெள்ளையாக்கிடுவேன் தெரியுதா இந்த சின்ன புள்ளைல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலைங்கிறீ இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவு இல்ல உன்னைய பார்த்தா நீ அழுது உக்காந்து இருக்கா சாம்ராணி தெரியுதாடா ஏன்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுறா சொல்றா அப்பட குக்க மக்களை அழுதா விட்டுவேனா சொல்றா ஏய் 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 குழந்தை பையம் நீ அங்க தடி குடுத்துற ஊரே பேசிக்கிறாங்க நீங்க குமர் போட்டுட்டு என்ன பண்ற அவர் தடி குஞ்ச தான் மாட்டிக்கிட்டேன் அண்ணே உட்காருங்கண்ணே அண்ண புள்ளு தடிக்க விட்டு ஃபைல் வரலாம் விட்டுதான்னு சொன்னாங்களே அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன் என்றுடா இது என்னண்ண புல்லு இப்ப இப்போவும் புல்லுதான் ஆப் இப்ப நீயே சொல்றோம் இப்ப பாருங்கண்ண இது மறுபடியும் புல்லுன இது மறுபடியும் இது மறுபடியும் கோட்ருன

மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து வேட்டி வாங்கிட்டு போறான் இப்படியே ஆத்து வரைக்கும் வரலா அப்படியே போய் ஆத்து வரைக்கும்